அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் டெய்லி தேவைப்படுற மாதிரியான வீட்டு குறிப்புகளும் சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் உடனே ஏதாவது அரைக்கணுன்னா, அதாவது பவுட்ரு பண்ணணுன்னா தொடச்சிட்டு பண்ணுவோம். இருந்தாலும் அதில் கொஞ்சமாக ஈரத்தன்மை இருக்கும். அந்த ஈரத்தன்மையோடையே அரைச்சிட்டோன்னா நம்ம அரைக்கக்கூடிய பொருள் வந்து வீணாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்காக இப்போ ஒரு கிளாத் எடுத்து நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். நல்லா திருப்பி திருப்பி விட்டு எல்லா பக்கமும் காமிச்சிடுங்க. இந்த மிக்சி ஜாருக்கு கீழேயுமே காமிக்கலாம். ரொம்ப நேரம் காட்டிடாதீங்க, லைட்டாக காட்டினா போதும், நல்லா காஞ்சிரும். இதுக்கப்புறமா நம்ம பவுட்ரு பண்ணுற பொருள் வந்து எதுவுமே வேஸ்ட் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம மிக்சி ஜாரோட பிளேடு நல்லா ஷார்ப்பாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். இதுக்கு இந்த மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு கல்லுப்பு எடுத்து சேர்த்துருக்கேன். இது நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. நம்ம காய வச்சுட்டு அரைக்கிறதுனால நல்லா ஃபைனாக அரைஞ்சி கிடைக்கும், ஈரத்தன்மையே இருக்காது. பாருங்கள், இப்போ காட்டுறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன், நல்லா பவுடர் ஆகிடுச்சு. இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் இல்லை அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். மிக்சி ஜாரு ரொம்ப நாளைக்கு வரும், ரிப்பேர் ஆகாமல். இப்போ இந்த தூள் உப்பை நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். நமக்கு நார்மலாக கடையில் வாங்குகிற தூள் உப்பை விட இப்போ கல் உப்பு நம்ம இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிறதுனால ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். கடையில் வாங்குறதுல கெமிக்கல் சேர்ப்பாங்க, அதனால நம்ம இந்த மாதிரி கல் உப்பு அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஃபைனாகவும் இருக்கும், பவுடர் நம்ம கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். உங்களுக்கு ஈரத்தன்மையோடு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் லைட்டாக பேனில் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா இன்னொரு தடவை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க, நல்லா ஃபைனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கான ரெசிபி ஹெல்த்தியான ஒரு கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வாணலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், சோம்பு, மிளகு, 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, அதாவது சீரகம் சோம்பு விட மல்லி கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. 2 துண்டு பட்டை, 4-5 கிராம்பு சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா அது ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அது கூடவே 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு அந்த ஹீட்லேயே நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 பச்சை மிளகா, 3 பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளி மீடியம் சைஸில் தக்காளி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா கனிஞ்சி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க.
இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வெந்திருக்கணும். இதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்பு மசாலா தூள், நம்ம வீட்டில் மீன் குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணுற குழம்பு மசாலா தூள், அதுலேருந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அந்த பேஸ்ட்டையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா கொதித்து நமக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் 200 கிராம் அளவுக்கு மஷ்ரூம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2-3 பீஸாக போட்டிருக்கேன், பெரிய மஷ்ரூம்ன்றதுனால. நீங்கள் ரெண்டு பீஸாக கூட போட்டுக்கலாம், பார்க்க நல்லாயிருக்கும். மஷ்ரூம் சேர்த்துட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் வச்சிடலாம். மஷ்ரூம் சீக்கிரமாக வெந்துடும், அதனால ரொம்ப நேரம் நம்ம குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி நல்லா திக்காக இருக்கும். உங்களுக்கு இன்னுமே திக்காக வேணும்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு போதும். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான mushroom gravy ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்திக்கு பூரிக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். இதே மஷ்ரூம் பாக்ஸை வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடாமல் நம்ம காய்கறி கட் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சிங்க்குக்கு பக்கத்தில் நம்ம சோப்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அப்படியே சோப் பாக்ஸ் வைக்கும்போது எல்லா பக்கமும் அந்த தண்ணிலாம் பட்டு கரை படிஞ்சு போயிருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வச்சு ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் க்ளீனாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். பிஸ்கெட்லாம் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு மீதம் இருக்கும்போது நம்ம அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா, அந்த பேக்கெட்டோடையே வச்சிட்டோம்னா ஒரு மாதிரி நமத்து போன மாதிரி ஆகிடும். அதை எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். நல்லா சூடான ஏதாவது பொருளில் அது மேலே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தோசைக்கல்லை கூட நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த பிஸ்கெட்டை வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் ஆனதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா எப்போ நம்ம வாங்கின மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பால் பாக்கெட்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம அப்படியே அந்த கவரோடையே ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அந்த பால்லாம் சொட்டி ஃப்ரிட்ஜ் எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதை தவிர்க்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு வச்சிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பால் வழிஞ்சாலுமே அந்த கிண்ணத்துள்ளே தான் இருக்கும், நமக்கு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இருக்காது. பேக்கெட் பால் யூஸ் பண்ணுறீங்கனாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அந்த கவரில் வந்து ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி வைப்பீங்க இல்லையா, அதுக்கும் இதே மாதிரி கிண்ணத்தில் வச்சு வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் மரம்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஹோல்ஸ் உள்ள ஆணி சில நேரம் போகாது, நம்ம ஹேங் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதுக்கு ஒரு நூல் எடுத்துக்கோங்க. ரெண்டு எட்ஜிலையும் இந்த மாதிரி கட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சில்வர் மரத்துலலாம் ஒரு லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அது ஈஸியாக நம்ம ஹேங் பண்ணிக்கலாம். இதில் வந்து சம்டைம்ஸ் நமக்கு ஆணி பெருசாக இருக்குது இல்லை சின்னதாக இருக்குன்னா நம்ம வந்து மாட்டுறது கஷ்டமாக இருக்கும். அதுக்காக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டு எட்ஜிலுமே நூல் கட்டிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு எங்கே வேணுமோ அந்த இடத்துல ஒரு ஆணியில் வந்து மாட்டி வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தனியாக இதுக்குன்னு ஒரு இடம் நம்ம தேடணும்னு அவசியம் இல்லை. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிம்பிளான டிப்பும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம கபோர்டில் துணி அடுக்கும்போது பேப்பர் போட்டு அடுக்குவோம் இல்லையா, அதை அப்படியே பேப்பரை அப்படியே போட்டு அடுக்கும்போது நம்ம துணியெல்லாம் எடுக்கும்போது அந்த பேப்பருமே நகர்ந்து வந்துடும். இனிமேல் அது நகர்ந்து வராமல் இருக்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பேப்பர் போட்டதுக்கப்புறமா செல்லோ டேப் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டும் சேர்க்கலாம். நீங்கள் அப்படியே வச்சு ஒட்டி விடலாம். இந்த எட்ஜஸ்லேயும் ரெண்டு எட்ஜஸ்லேயுமே ஒட்டி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் துணி வைக்கும்போது எடுக்கும்போதுமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பேப்பர் நகராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க tips எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ரெசிபிஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.